சங்ககால சேரர்களின் செல்வம் கொழித்த துறைமுகம் பட்டணம் மட்டுமல்லாமல் வஞ்சியில் சேரர்களின் முக்கியமான கடற்படை தளமாகவும் இருந்தது. குளச்சையிலும் தற்போது தேங்காய்பட்டணம் என்று அழைக்கப்படும் தொண்டியிலும் கடியப்பட்டினம் மற்றும் மண்டைக்காடு என்று அழைக்கப்படும் மாந்தையிலும் சேரர்கள் கடற்படைகளை நிறுவியிருந்தார்கள். வஞ்சியின் பாதுகாப்பிற்காகவும் துறைமுக பாதுகாப்பிற்காகவும் வர்த்தகத்திற்காக வரும் அயல்நாட்டு கலங்களின் பாதுகாப்பிற்காகவும் மேலும் எதிரிகள் மீது படையெடுப்பிற்காகவும் வலிமையான கடற்படையை குளச்சையில் வைத்திருந்தார்கள் சேரர்கள். முன்னீர் பழந்தீவு மற்றும் பழந்தீவு பன்னீராயிரம் என்றழைக்கப்பட்ட மாலத்தீவுகளும் லட்சுமினிக்காய் தீவுகளும் சேரர்களின் ஆட்சியின் கீழ் இருந்தன என்று பதிற்றுப்பத்து கூறுகிறது. இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் வளநாடு எனப்பட்ட யவனர் நாட்டையும் ஆட்சி செய்தான் என்று சிலப்பதிகாரம் கூறுகிறது. இதனை வன்சொல் யவனர் வளநாடு ஆண்டு பொன்படு நெடுவரை புகுந்தோனாயினும் என்ற சிலப்பதிகார வரிகளால் அறியலாம். முதற் மற்றும் இடைச்சங்க கால கடற்போர்கள் பற்றிய செய்திகள் நமக்கு கிடைக்காமல் போனாலும் கடைச்சங்க கால கடற்போர்கள் பற்றிய செய்திகள் இலக்கியங்கள் வாயிலாக நாம் அறியலாம். அரபிக்கடல் தீவுகளில் பல இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் ஆட்சிக்கு உட்பட்டிருந்தன. அவற்றை இவர்களைக் கொண்டு நாடு காவல் புரிந்து ஆட்சி செய்தான் சேரன். அதற்கு முன் அத்தீவுகளில் ஆட்சி செய்திருந்த மன்னர்கள் வைவர்களை வீழ்த்தி தீவுகளை கவர்ந்து கொண்டனர். இதனால் கடுங்கோபமுற்ற நெடுஞ்சேரலாதன் கடற்போரில் ஈடுபட்டு அவர்களை வீழ்த்தினான். எயினர் எனப்பட்ட கடம்பர்கள் கடம்ப மரத்தை காவல் மரமாக கொண்டு கடற்தீவுகளில் ஆட்சி செய்திருந்தனர். இவர்கள் குளச்சைக்கு வந்து செல்லும் கிரேக்க, அரேபிய மற்றும் ரோமா வணிகக் கலங்களை கொள்ளையடித்துக் கொண்டிருந்தனர். கடுங்கோபம் கொண்ட நெடுஞ்சேரலாதன் கடன்மா என்னும் பெயர் கொண்ட கடலில் விரைந்து செல்லும் கலங்களைக் கொண்ட பெரும் கடற்படையை வஞ்சியிலிருந்து செலுத்தி கடம்பர்களின் படைகளை கொன்று குவித்து அவர்களது காவல் மரத்தை வெட்டி சாய்த்தான். இதனை இருமுன்னீர் துருத்தியுள் முரளியோர் தலை சென்று கடம்பு முதல் தடித்த கடுஞ்சின முன்பின் நெடுஞ்சேரலாதன் என்ற பதிற்றுப்பத்து வரிகளாலும் போந்தை கண்ணி நின் பூங்கனூர் மருங்கில் கடற்கடம்பு எறிந்த காவலனாயினும் மன்னர் கோச்சேரன் வளவஞ்சி வாழ்வேந்தன் போன்ற சிலப்பதிகார பாடல் வரிகளாலும் இன்னும் பல சங்க இலக்கிய பாடல்களாலும் அறியலாம்.
மேலும் நெடுஞ்சேரலாதன் வஞ்சியிலிருந்து சென்று கடற்போரில் யவனர்களை சிறைப்பிடித்து கிரேக்க நாட்டு வழக்கப்படி அவர்கள் கைகளை பின்புறம் கட்டி தலையில் நெய் ஊற்றி அழைத்து வந்ததை அகம்பொருள் கூறுகிறது. இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் பல்யானை செல்கெழு குட்டுவன் மற்றும் நார்முடிச்சேரனுக்கு பின்னர் ஆட்சி அமைத்த சேரன் செங்குட்டுவனும் தன் தந்தை இமயவரம்பனைப் போல நிலப்போர்கள் மட்டுமல்லாது வஞ்சியிலிருந்து கடற்போர்களிலும் ஈடுபட்டான். இவன் ஆட்சி காலத்திலும் கடம்பர்கள் மற்றும் குறும்பர்கள் மீது கடற்போர் தொடுத்து அவர்களை அழித்தான். அரபிக்கடல் தீவுகளில் கோட்டை கட்டி வாழ்ந்த கடல் கொள்ளையர்கள் கோட்டையும் கடலும் தங்களுக்கு பாதுகாப்பு என்று எண்ணி சேரர்களின் கடல் வர்த்தகத்திற்கு இன்னல்கள் விளைவித்தனர். சேரன் செங்குட்டுவன் இங்கிருந்து நாவாய்களில் யானைகளை கொண்டு சென்று பகைவரின் கோட்டைகளை தகர்த்து பாதுகாப்பை உடைத்து வேல்களால் தாக்கி அவர்களை அழித்தான். இதனால் கடல் பெருக்கோட்டிய வெல்கெழு குட்டுவன் என்ற சிறப்பு பெயர் பெற்றான். இதனை பல்செரு கடந்த கொல் களிற்று யானை கேடுநரல் பவ்வம் கலங்க வேலியிட்டு உடைத்தரை பரப்பின் படுகடல் ஓட்டிய வெல்புகழ் குட்டுவன் என்ற பதிற்றுப்பத்து பாடல் வரிகளால் அறியலாம். பிற்கால பாண்டியன் வீரநாராயணனின் மகனுக்கு சேரன் மகளை திருமணம் முடித்து மணமகளின் உரிமையாக தற்போது புலியூர் என்றழைக்கப்படும் இரும்புலியூரை கேட்க சேரனோ ஒரு பகல் பொழுதில் கடற்போர் நடத்தி அதில் வெற்றி பெற்றால் தருவதாக கூறியுள்ளான். அந்த போர் குளச்சையில் நடந்தது. போர் நடந்த இடத்தை களிமார் என்று சேரர்கள் அழைத்தார்கள். களி என்றால் விளையாட்டு, மார்ச் என்றால் போர். அந்த இடம் தற்போதும் களிமார் என்றே அழைக்கப்படுகிறது. இராசராச சோழன் பின்னர் அவர் மகன் ராசேந்திர சோழன் குடிப்பகை காரணமாக கிபி தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு முதல் சேரர்கள் மீது நிலப்போர் மற்றும் கடற்போர் தொடுத்து வழியில் சேரர்கள் பக்கம் நின்றிருந்த பாண்டிய மற்றும் இலங்கை கடற்படைகளை போரிட்டு அழித்தார்கள். பின்னர் சேரர்களின் குளச்சை, வெளியம், அனந்தபுரி மற்றும் கொடுங்கலூரில் இருந்த கடற்படைத்தளங்களில் போரிட்டு வென்று சேரர்களின் கலங்களை தீயிட்டு கொளுத்தினார்கள். கிபி ஆயிரத்து நூற்று இருபது வரை நடந்த இந்த போரில் படிப்படியாக சேரர்களின் வலிமையான கடற்படை அழிந்து இல்லாமல் போயிற்று. இவ்வாறு சீரும் சிறப்புமாய் எகிப்து, கிரேக்க, ரோம, அரேபிய வர்த்தக கலங்களால் நிறைந்திருந்து செல்வம் கொழித்த வீரம் செறிந்த சங்ககாலம் தொட்டே சேரர்களின் இயற்கை துறைமுகப் பட்டணமாக இருந்த குளச்சை தற்போது குளச்சல் என்று அழைக்கப்பட்டு ஒரு மீன்பிடி துறைமுகமாக இருக்கிறது.